இந்த மேடையை பார்க்கின்ற பொழுது கடந்த முறை சட்டமன்ற உறுப்பினரும் இந்த மேடையிலே இருக்கின்றார், இந்த முறை சட்டமன்ற உறுப்பினரும் இந்த மேடையிலே இருக்கின்றார். கலைஞர் அவர்கள் காலத்தில் சட்டமன்ற உறுப்பினராக 1977ஆம் ஆண்டு இருந்த சட்டமன்ற உறுப்பினரும் இந்த மேடையில் இருக்கின்றார். இது எதை காட்டுகிறது என்றால், பதவி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரிதல்ல, கொள்கைதான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிது என்பதற்கு இது ஒரு உதாரணமாக நாம் வைத்துக் கொள்ள முடியும். இந்த இயக்கத்தை இரு கைகள் கொண்டு அரவணைத்த நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர், என் உயிரினும் மேலான என் அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய அருமை தளபதியாக, நான் இந்து சமய அறநிலையத்துறையை சார்ந்தவர் என்பதால் ஒரு உதாரணத்தை மேற்கோள் காட்ட வேண்டும் என்று நினைக்கின்றேன். அசுரர்களை அழிப்பதற்காக முருகபெருமான் புறப்படுகின்றார். அப்பொழுது முருகபெருமான் அசுரர்களை அழிக்கின்ற அந்த பணியை முருகர் அவர்களே நீங்கள் மேற்கொள்ள வேண்டாம் என்று அந்த அசுரனை அழிக்கின்ற பணியை வீரபாகு என்ற ஒரு தளபதியிடம் முருகன் அன்றைக்கு ஒப்படைக்கின்றார். அதுபோல் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா என்ற அசுர கூட்டத்தையும் அடிமை சாசனத்தை எழுதி தந்திருக்கின்ற எடப்பாடியினுடைய அடிமை கூட்டத்தையும் அழிக்கின்ற சக்தியாக, தளபதியாக, வீரபாகுவாக இருக்கின்ற அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வருக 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 என்று அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைக்கு நாட்டிலே அரசியல் என்ற ஒரு போர் மேகம் சூழ்ந்திருக்கின்றது. பல கட்சிகள் இன்னும் தோழமைக்காக கதவு திறந்து காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பல கட்சிகள் தோழமைக்கு வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய கொள்கைகளாக எதை வைப்பது என்று திக்குமுக்காடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்தால் தலைவர் பல ஆயிரம் பல தலைவருடைய தளபதியாக இருக்கின்ற வீரபாகு உள்ளூர் முதலீடுகள் என்று இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் களத்திலே பந்தய குதிரையாக நின்று கொண்டிருக்கின்றது. பந்தய குதிரைக்கு நீங்கள் பார்த்திருப்பீர்கள், 4 கால்கள் தான் இருக்கும். ஆனால் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பந்தய குதிரைக்கு 8 கால் பாய்ச்சலிலே இன்றைக்கு தேர்தல் வியூகத்தை அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். தொண்டர்களை பற்றி கூறுகின்ற பொழுது ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், மாளிகை முகப்பும் அவன்தான், மைய மண்டபமும் அவன்தான், கொடி கட்டுகின்றவனும் அவன்தான், கொடி ஏற்றுகின்றவனும் அவன்தான். அவன் அசைந்தால் ஒரு இயக்கம் அசையும், அவன் அடங்கினால் அந்த இயக்கம் அடங்கும் என்பார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் தொண்டனுக்கு தோள் கொடுக்கின்ற இயக்கம் தமிழகத்திலே ஒரு இயக்கம் உண்டென்றால் அது திராவிட முன்னேற்ற கழகமாகத்தான் இருக்க முடியும். இன்றைக்கு களத்திலே நின்று கொண்டிருக்கின்ற எழும்பூர், வில்லிவாக்கம், நம்முடைய துறைமுகம் 3 சட்டமன்ற தொகுதிகளுடைய பாக உறுப்பினர்கள், பாக முகவருடைய கூட்டம். உங்களை நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்றால் இந்த இயக்கத்தின் முதுகெலும்பாக பார்க்கின்றோம். இந்த இயக்கத்தில் ஒவ்வொரு பாகத்திற்கும் தலைமை தாங்குகின்ற சிப்பாய்களாக பார்க்கின்றோம். இந்த இயக்கத்திற்கு வாக்குகளை அள்ளித்தரப் போகின்ற வாக்கு வங்கிகளாக உங்களை நாங்கள் பார்க்கின்றோம். ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் முழுவதுமாக நாங்கள் நம்பியிருப்பது இங்கே அமர்ந்திருக்கின்ற பாக முகவர்களைத்தான், பாக முகவர்களைத்தான், பாக முகவர்களைத்தான். ஆகவே வியூகம் வளைப்பதற்கு களத்தை கொடுப்பதற்கு நம்முடைய இளைஞர் அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கின்றார். செயல்படுத்த போகின்ற திட்டங்களை உங்களுக்கு வகுத்து கொடுப்பதற்கு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், பகுதி கழக நிர்வாகிகள் இருக்கின்றார்கள், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே களத்திலே நாம் சுதந்திரமாக விளையாடலாம். என்னை பொறுத்தளவில் ஒரு 13-14 தேர்தல்களை பார்த்திருக்கின்றேன். வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலை போல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கண்ணு கட்டிய தூரம் எதிரிகளே இல்லாத ஒரு தேர்தல் இந்த தேர்தலாகத்தான் இருக்க முடியும். ஆகவே இந்த தேர்தலில் நம்முடைய வலிமையை மாற்றாருக்கும் காட்ட வேண்டும். தேர்தலுக்கு பிறகு சிறு சிறு குட்டிகள் உதயமாகும். அந்த உதயங்களுக்கு இந்த தேர்தலில் நம்முடைய உதயநிதி அவர்கள் ஆணி அடிப்பது போல் நம்முடைய வெற்றியை கழக தலைவருக்கு காணிக்கை ஆக்குவோம். இந்த பாகமுகவர் கூட்ட பணி இன்று தொடங்குகின்ற பணி, இன்று தொடங்குகின்ற இந்த பணி இனி வீதிகள் தான் நம்முடைய வீடு, இனி வீதிகள் தான் நம்முடைய வீடு, இனி வாக்காளர்கள் தான் நம்முடைய உறவு, வெற்றி ஒன்றுதான் நம்முடைய லட்சியம் என்ற பாதையோடு வெற்றி பயணம் மேற்கொள்வோம். மத்திய சென்னையில் புதிய வரலாறை படைப்போம். கழகத் தலைவர் தளபதி அவர்கள் யாரை சுட்டு விரல் காட்டுகிறாரோ அவரை பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்தில், இங்கே தேர்தல் கணக்கை ஒன்றை எனக்கு முன்பு பேசும்போது சொன்னார், சட்டமன்ற தேர்தலில் பெற்றதை பெறுவோம், நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றதை பெறுவோம் என்று. அவையெல்லாம் அதிசயமில்லை. சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட நடைபெறப் போகின்ற நாடாளுமன்ற தேர்தல் கூடுதலான வாக்குகளை பெறுவோம் என்ற உறுதியை இந்த கூட்டத்தில் எடுப்போம். என்றும் உயிரினும் மேலான தலைவர் தளபதி வழி நடப்போம். நன்றி, வணக்கம்.